Tubetamil வணக்கம். உலக செய்திகள் இதழ் 1 இதழ் 2 தொடர்பாக இப்பொழுது யாழ்ப்பாணத்தின் பிரபல கல்லூரியாகிய யாழ் மத்திய கல்லூரியில் இருந்து உங்களை சந்திக்கின்றோம். இந்த கல்லூரி சாதாரண கல்லூரி அல்ல. யாழ்ப்பாணம் என்று சொன்னால் அங்கே நல்லூரை பேசுகின்றோம், அதுபோல யாழ் மத்திய கல்லூரியை பேசுகின்றோம். நூற்றாண்டு கால வரலாற்றை கண்டு பல சாதனைகள் படைத்து கிரிக்கெட் ஆட்டம் உட்பட கல்வி தொடங்கி பலவேறு சாதனைகளை படைத்து கொண்டு யாழின் இதய பூமியின் இதயமாக அமைந்திருக்கின்ற இந்த பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்கள் இன்று உலக அறிவை எப்படி பெற்றிருக்கின்றார்கள், எப்படி சிந்தித்திருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய கல்விக்கும் மீறிய, அவர்களுடைய ஆற்றலுக்கும் மீறிய புதிய தேடல்களுடன் இருக்கின்றார்களா என்பதை பார்ப்பதற்கான சிறப்பு அரங்கில் உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த பாடசாலைக்கும் இதை ஒழுங்கி செய்த அந்த நவநீத கிருஷ்ண ஆசிரியர்களுக்கும் டியூப் தமிழ் அவர் செல்ல துரை ஐயா அவர்களுக்கும் இந்நேர நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சே துரை ஐயா என்பவரால் எழுதப்பட்ட நூல்களை பற்றி கூற வந்ததை எண்ணி பெருமை கொள்கிறேன். காரணம், அவரது நூல்கள் அத்தனை பெருமையும் மகிமையும் மிக்கதாக காணப்படுகிறது. 11 வருடங்களாக அசைக்க முடியாத இரும்பு தூண்களாக இருந்த பசார் அல் அசாத் தாக்கு பிடிக்க முடியாமல் தன் நாட்டை விட்டு ஓடுகிறார். ரஷ்ய படைகளால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. காரணம், உக்ரைனை 3 நாட்களில் பிடித்து விடுவேன் என்று சென்ற ரஷ்ய படை 3 வருடங்களாகியும் பிடிக்க முடியவில்லை. இதனால் அந்த ரஷ்ய படைகளின் குடும்பத்துக்கு ஏற்பட்ட அநீதிகளையும் துன்பங்களையும் ஆசிரியர் தயக்கமுமின்றி அச்சமுமின்றி எடுத்துரைக்கின்றார். அழகிய மொழிநடையும் விளங்கக்கூடிய மொழியிலும் நகைச்சுவை ரீதியிலும் அனைவருக்கும் விளங்கக்கூடிய வகையில் இந்நூல்களை தெரிவித்துள்ளார். உதாரணமாக பல உவமைகளை கையாண்டுள்ளார். ரஷ்ய படைகளை தென்னிந்திய போலீஸ்காரனின் கள்ளுவண்டி தொப்பைகள் போல் இருக்கிறது என்றே குறிப்பிட்டுள்ளார். இங்கு கதாசிரியர் சாதாரண மனிதர், அதாவது சிறியவர் இருந்து பெரியவர் வரை அனைவரும் விளங்கக்கூடிய வகையில் தெளிவான மொழிநடையில் கூறியுள்ளார். கதாசிரியர் என்ற வகையில் அனைவரது மனதிலும் நீங்காத இடத்தை பெற்றுள்ளார். புட்டின் என்ற தனிப்பட்ட ஒருவரின் சர்வாதிகார ஆட்சியின் காரணமாக உலக நாடுகள் சந்தித்த அனைத்து துன்பங்களையும் எடுத்துரைக்கின்றார். இருக்கையிலிருந்து எம்மை எழும்ப விடாமல் செய்துள்ளார். அத்தகைய தனித்தன்மை வாய்ந்த புத்தகமாக வெளியிட்டுள்ளார். மற்றும் ரஷ்ய படைகள் தனிப்பட்ட ஒருவருக்காக நம் உயிரை தியாகம் செய்யக்கூடாது என்னும் கருத்தை, அதில் ஏற்பட்ட பின்னணியையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் எதிர்காலத்தில் என்னென்ன ஏற்பட போகுது என்பவற்றையும் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். சிரிய அதிபரின் வீழ்ச்சியை தொடர்ந்து படைபலத்தாலும் பணபலத்தாலும் மக்கள் வாக்குகளினாலும் அணுகுண்டுகளாலும் ஆட்சியை காப்பாற்ற முடியாது என்பதை திட்டவட்டமாக அழுத்தமாக தெரிவித்திருக்கின்றார். பல ஏனைய நாடுகள் திரைமறைவிலிருந்து தமது ஆட்சிக்காக பேரம் பேசிக் கொண்டிருந்தன. ஹிப்போஷான் என்ற விசேட வகை சிப்பை தாய்வான் உற்பத்தி செய்து கொண்டிருந்தது. இதன் ஒரு பூஸ்டருக்கான விலை $40,000. காரணம், சீனாவிற்கு தெரியும் இன்னும் சில வருடங்களில் தாய்வான் பலத்தை பெற்றுவிடும், அதன் பின் ஒன்றும் செய்ய இயலாது, அதனால் தான் இப்பொழுதே தான் பிடித்துவிட வேண்டும் என்ற சீன அதிபர் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவின் தந்திரமும் வியாபார யுத்தியையும் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் F-35 என்ற விமானத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஹை லெவல் அட்வான்ஸ் விமானமாக காணப்படுகிறது. இது எந்த ராடர்களிலும் சிக்காத விமானமாக காணப்படுகிறது. இதனால் ஐரோப்பா முழுவதும் பெருந்தொகையான பணங்களை செலவிட்டு இந்த விமானங்களை கொள்வனவு செய்துள்ளன. மேலும் வேறு நாடுகளும் இதனை கொள்வனவு செய்வதற்காக அமெரிக்கா 10 நாடுகள் இதன் உதிரிப்பாகங்களை தயாரிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறது. அந்த 10 நாடுகளுக்கும் எல்லையில்லா ஆனந்தம். காரணம், அமெரிக்கா தன்னை நம்புகிறது என்றது. அதன் காரணமாக அந்த 10 நாடுகளுமே அமெரிக்காவில் விமானங்களை கொள்வனவு செய்கிறது. காலம் சென்ற பின் தான் தெரியும் அது காகக்கூட்டில் வளர்ந்த குயில் குஞ்சுகள் என்று. காரணம், கில் சுவிட்ச் எனப்படும் உயிர் நாடி கட்டளை என்பது அமெரிக்காவிலிருந்தே பிறப்பிக்கப்பட வேண்டும். அது இல்லாமல் அதில் ஒன்றும் செய்ய முடியாது. அமெரிக்காவை அனைத்து நாடுகளும் எதிர்த்த போதே இது தெரிய வந்தது. இதன் காரணமாக F-35 விமானம் காரணமாக F-16 என்ற விமானங்களை அனைத்து நாடுகளும் உக்ரைனுக்கு இலவசமாக வழங்கியுள்ளன. 6 மாதங்கள் அதை தொடர்ந்து பயிற்சி ஏற்பட்ட பின் தான் அதனால் பயனொன்றும் இல்லை என்று தெரிய வந்தது. ரஷ்யா பெற்ற வளங்களை ஜாக்பாட் என்று கூறுகிறார். காரணம், வடதுருவத்தில் 80% ரஷ்ய எண்ணெயும் எரிவாயுவும் எண்ணெயும் 20% எண்ணெயும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் அங்கு அந்த ரஷ்யா பெரும் வலு பெற்றது. புட்டினுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த வடதுருவத்தில் வளங்களை சூறையாட பல நாடுகள் போட்டியிடும் என்பதற்காக அங்குள்ள ரஷ்ய படையை மேலும் வலுப்படுத்தியுள்ளார். அங்குள்ள ரஷ்ய படைகளை எதிர்க்கும் தைரியம் அங்கு அயல் நாடுகளுக்கு எவருக்கும் இருக்கவில்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இத்தருணத்தை தந்த அனைவருக்கும் நேர நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீழ்வது நாமா இருந்தாலும் வாழ்வது தமிழாகட்டும் என்று கூறிக்கொண்டு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் 26 பேட்சில் கல்வி கற்கும் சுமன்ராஜ் வண்ணன் ஆகிய நான் டியூப் Tamil கீசே துரேயா அவர்களால் எழுதப்பட்ட உலக செய்திகள் என்ற புத்தகத்தினை பற்றி விமர்சிக்க வந்துள்ளேன். அந்த வகையில் தற்காலத்தில் பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக பல கேலியான விடயங்களையும் அர்த்தமற்ற விடயங்களையும் செய்து கொண்டு வருகின்ற வேளையில் நமக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றதே தெரியாத பல உண்மைகளை பயமில்லாமல் தெளிவாக நமக்கு உணர்த்தியுள்ளார். குறிப்பாக இதுவரை நாம் ரஷ்யா உக்ரைன் போர் என்று கேள்விப்பட்டிருப்போமே தவிர அதற்குள் உள்ள என்ன நடக்கின்றது என்று நமக்கு தெரியாது. அதனையெல்லாம் வெளியே கொண்டு வந்துள்ளார். நமக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று அவர் மனதில் நினைத்துள்ளார். புத்தகத்தை வந்து வாசிக்கல எனக்குள்ள வந்து பல கேள்விகள் வந்து உருவானது. முதலாவது வந்து ஏன் இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கணும், அவருக்கு இதால் என்ன நன்மை, அது ஒரு கேள்வி. மற்றது வந்து இந்த புத்தகத்தை வந்து எல்லாருமே நாங்கள் வாசிக்கணும். அதை விட எனக்கு இன்னொரு கேள்வி வந்தேன்டா, இலங்கையில் பிறந்து வளர்ந்தவர் பிற நாட்டில் நடக்கின்ற செய்தியை பற்றி எழுதுகிறார், ஆனால் நம் நாட்டில் உள்ள வரலாறு எழுதவில்லை என்ற கேள்வி எழுந்தபோதுதான் எனக்கு ஒன்று தோன்றியது. மற்ற நாட்டில் வந்து சுதந்திரம் இருக்கிறது அந்த நாட்டை பற்றி விமர்சிக்கிறதுக்கு, ஆகையாலும் அவர் நம் நாட்டை பற்றி எழுதாமல் இருக்கிறார்கள். மற்றும் இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது எம்மை அறியாமலே அடுத்த பக்கத்தை அடுத்த பக்கத்தை தட்டி வாசித்து செல்கின்றோம். ஏனென்றால் பிற நாடுகளிலும் என்ன நடக்குது என்று ஒரு அறிய வேண்டும் என்ற ஆவல் தான். மற்றும் சில சில உவமை அணிகளையும் சில அழகாக கொண்டு செல்கின்றார். உதாரணமாக வேட்டை 3இல் அண்டனி பிளிங்கன் என்ற ராயந்திரம் உள்ள ஒருவருக்கு வந்து பகவத்கீதையில் வந்த கண்ணனை வந்து உதாரணமாக எடுத்து கூறியுள்ளார். ஒரு பானை சோற்றில ஒரு சோறு பதம் என்பதற்கு உதாரணமாக இதை எடுத்துக்காட்டி மிக அழகாக எங்களுக்கு சொல்லியிருந்தார். மற்றும் அதை எமக்கு நகைச்சுவையாகவும் இந்த புத்தகத்தினை எழுதியுள்ளார். உதாரணமாக, சித்தாடை கட்டிக்கொண்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாள சிரிப்பு ஒருத்தி மயிலாட்டம் வந்தாளாம் என்று உம்மை ஒரு முக்கியமான விஷயத்தினை நகைச்சுவையுடன் நமக்குள் பெருக்கி சென்றுள்ளார். இவ்வாறான செயல்களை இன்னும் தொடர வேண்டும் என்றும் இந்த புத்தகத்தை வந்து வாசிக்கல மற்ற புத்தகங்கள் மாதிரி இல்லாம உலக அரசியல்களை நமக்கு கொண்டு வந்தப்பட்டுள்ளது. அதாவது வந்து ரஷ்யா உக்ரைன் மற்றும் அமெரிக்கா சீனா பிரச்சனைகளை நமக்கு அறிய தந்துள்ளது. ஆகையால் நான் மட்டுமல்லாமல் இன்னும் பலரும் இந்த புத்தகத்தினை வாசிக்க வேண்டும். இப்புத்தகத்தினை வாங்கி வாசிப்பதற்கு கடினம் என்றபடியால் டியூப் தமிழில் நம்போன்ற மாணவர்களுக்கு இந்த புத்தகத்தினை வாசிக்க கொடுத்து விமர்சனத்தையும் துறை ஐயா அவர்கள் செய்து வருகிறார். ஆகையால் இப்புத்தகத்தினை நீங்கள் வாசிக்காவிட்டாலும் இவ்வீடியோக்களை பார்த்து இந்த தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த நவநீதகிருஷ்ணன் அவர்கள் ஐயா அவர்களுக்கும் பாடசாலை சமூகம் அவர்களுக்கும் விடை கூறி நன்றி.
அப்பம் முப்பழம் அமுது செய்தருளிய தொப்பை எப்படி தொலைவினை அருமை என விநாயகரை முதல் வணங்கிக் கொண்டு அடுத்ததாக எமது பாடசாலையின் அதிபர் அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். ஆசிரியர் நவநீதகிருஷ்ணன் ஆசிரியர் அவர்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் கீசே துரை ஐயா அவர்களுக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். நான் உங்கள் முன்னிலையில் விமர்சிக்க வந்த விடயம் உலக செய்திகள். கீசே துரை ஐயா எழுதிய இதழ் 1 இதழ் 2 என்ற புத்தகங்களில் குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நான் விமர்சிக்க வந்துள்ளேன். அமெரிக்காவில் 2011 பயங்கரவாதிகளை இந்த உலகத்தில் தீவிரமான நோயான புற்றுநோய்க்கு ஓமித்து கூறியுள்ளார். இஸ்ரேலியர்கள் காசாவை சுற்றி தடைகளை வைத்த பொழுது அந்த தடைகளை அழித்துக் கொண்டு வெளியே ஒரு குழுவினர் சென்ற பொழுதும் காசாவில் அமைக்கப்பட்ட சுரங்கமானது இஸ்ரேல் வழியாக வெளியேறியுள்ளது. பாலஸ்தீனியர்கள் அந்த சுரங்கத்தின் வழியாக சென்று இஸ்ரேலியர் ஒரு கணத்தில் 1200 பேர் இறந்துவிட்டனர். அங்கே பயன்படுத்தப்பட்ட கருவி மோட்டார் இயந்திரத்தினால் பயன்படுத்தப்படும் பறக்கும் குடை போன்ற கருவியாகும். அந்த கருவியில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 251 பேர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதை கிசே துரை ஐயா அவர்கள் எந்தவித பயமுமின்றி, எந்த ஒரு நாட்டிற்கும் பயமின்றி அதனை முன்வைத்தது உண்மையில் பாராட்டக்கூடிய விடயமாகும். காசா உக்ரைன் போரானது உலக மாற்றத்தை விரும்பும் அனைத்து நாடுகளுக்கும் விடும் ஒரு சிவப்பு எச்சரிக்கையாகும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேட்டான் யாகு ஒரு போர் குற்றவாளி என அவரை எங்கு கண்டாலும் அவரை கைது செய்து ஒப்படைக்குமாறு ஒல்லாந்து கூறியுள்ளது. கிசே துரையா அவர்கள் அதனை பழமொழி மூலம் கூறியுள்ளார். ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது, எந்தவித பயனற்ற செயல் அது. கிசே துரையா அவர்கள் இந்த நூலினை எழுதும் பொழுது இந்த உலகத்தில் நடக்கின்ற அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கியும் அவற்றிற்கு மேலாக எந்தவித அச்சமும் இன்றி அதனை கூறியுள்ளார். அழகிய மொழிநடை, சிறியவர்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் மொழிநடைகள், உவமை அணிகள், நகைச்சுவையான கதைகள் போன்றவற்றையும் பயன்படுத்தி இந்நூலை எழுதியுள்ளார். இந்நூலை நான் வாசிக்கும் பொழுது ஆச்சரியத்தில் எனது விழிகள் விரிந்தன. இந்த நூலில் ஒரு பக்கத்தை வாசிக்கும் போது அடுத்த புத்தகம் எப்பொழுது வரும் என்ற யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் கல்வி கற்கிறேன். தரம் 11 கல்வி கற்கும் சிவகுமார் நவநீதன் ஆகிய நான் தரம் 11 கல்வி கற்று வருகிறேன். இந்த உலக விடயங்களை எமக்கு கூறிய கிசே துரை ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.